வணக்கம் சார். சார், இந்த தேர்தலில், மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக எவ்வளோ வாக்குகள் வாங்குங்கிறதை எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. இப்போது பாஜக வாங்கியிருக்கக்கூடிய இந்த வாக்குகள் அண்ணாமலைக்காக கிடைத்ததா, இல்லை ஒட்டுமொத்தமாக பாஜக ஒரு வளர்ச்சியை நோக்கி போகுது அப்படின்னு பார்க்குறீங்களா?
அகில இந்திய அளவில் பாஜக கிடைத்த ஓட்டுகள் கூட மோடிக்கு மட்டுமே கிடைத்ததில்லை. மோடிக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது, பாஜகவுக்கு ஒரு ரோல் இருக்குது, கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு ரோல் இருக்குது, ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு ரோல் இருக்குது, கேண்டிடேட்டுக்கு ஒரு ரோல் இருக்குது, எதிர்கட்சிகளுடைய பலவீனம் ஒரு ரோல் இருக்குது. நான் காங்கிரஸ் வேண்டாம்னு நினச்சி பிஜேபி ஓட்டு போகிற ஒரு குரூப் இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லாமே சேர்ந்ததான் அந்த ஓட்டு. அதுக்கு வந்து இதுதான் காரணம்னு சொல்ல முடியாது. ஒரு லைன் ஷேர், ஒரு மேஜர் ஷேர் சொல்லலாம். டிஎம்கே ஒரு ஓட்டு வாங்குறாங்கன்னா அது டிஎம்கேக்கு முக்கியமான ஓட்டு. அதில் விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு இருக்குது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக ஓட்டு இருக்குது. ஆனால் அது டிஎம்கேக்கு தான் மேஜர் சாங். அந்த மாதிரி ஸோ தமிழ்நாட்டில் பிஜேபி பொறுத்தளவுக்கு ஒட்டுமொத்தமாக மோடி, அவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஊர் ஊரா ஊர் ஊரா போய் வந்து மோடியை தானே வித்தார். மோடியுடைய ஆட்சி என் மண் என் மக்கள் யாத்திரையில் எல்லா 234 சட்டமன்றத்திலையும் மோடி என்ன செஞ்சாருன்னு சொன்னார். அந்த மாவட்டத்தில், அந்த மக்களை தொகுதியில், அந்த குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில் மோடியுடைய நலத்திட்டங்கள் எத்தனை பேருக்கு சென்று சேர்ந்திருக்கு, அந்த திட்டத்திலேருந்து ரெண்டு பயனாளிகளை ரெண்டு பேச விட்டு இதுதான் பண்ணார். ஸோ வந்து மோடி தான் வித்தாகணும். அதுதான் அவர் தான் 10 வருஷம் ஆட்சி. அவரே குறிப்பிட்டது போல மோடி அவர்களால தான் நான் அரசியலுக்கே வந்தேன்னார். அது அவர் வந்து சொன்ன ஸ்டேட்மெண்ட். ஸோ அவர் வந்து ஒரு அரசியல் கேரியர் மட்டுமே இல்லை, மோடி இருக்கிறாரு, அப்போ வந்து ஒரு நல்ல ஆட்சிக்கு ஒரு நியாயமான அரசியலுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குன்னு நினச்சி தான் நான் அரசியலுக்கு வந்தேன். ஸோ மோடி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ் எல்லாம் அண்ணாமலை ஒரு முக்கியமான காரணம். இதற்கு முன்னாடியும் பிஜேபி வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. திரு எல் முருகன் இருந்த போதோ, திருமதி தமிழிசை இருந்த போதோ, அண்ணன் பொன்னா இருந்த போதோ எப்பயுமே தளரல வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. திரு எல் கணேசன் காலத்திலிருந்து அது வந்து ஒரு புலிப்பாய்ச்சலுக்கு போனது திரு அண்ணாமலை. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நம்ம வந்து அஜய் ஜடேஜாலேருந்து எல்லா பிளேயருமே விளையாடுறாங்க, பியூட்டிஃபுல்லாக விளையாடுறாங்க, ஒன்றும் குழப்பம். கோலி இருக்கிறார், ஒரு தோனி, ஒரு டெண்டுல்கர், ஒரு கபில் தேவ், அதுக்கு ஒரு வேல்யூ, இவ்வளோதான் பாயிண்ட். அந்த மாதிரி எல்லாருமே they played their role very well. அண்ணாமலைக்கு ஒரு மேஜர் சங்க் இருக்கு. ஸோ அவருக்குன்னே கிடைச்சதுன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா அவர் அடுத்த கேள்வி என்ன வந்துடும், அப்போ வந்து அவங்க வெற்றி வாய்ப்பு பெற முடியாமல் போனதுக்கு அவர் தான் காரணமா, புரியுங்களா? இப்போ கிரெடிட்டை வந்து இப்போ நான் மோடி ஏன் சொல்கிறேன், 2 முறை ஆட்சிக்கு வந்ததுக்கான காரணம் மோடி. அப்போ அவங்களுக்கு அவ்வளோ சீட்டு கிடைக்காம போனதுக்கான காரணம் யாரு, புரியுங்களா? அப்போ திருப்பி வேற யாரோ அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கும் மோடி தான் காரணமாகணும் நீங்க, புரியுங்களா? அது போல தான் இங்கே ஒரு எப்பயுமே இந்தியாவில் சித்தாந்தங்களை முன்னிறுத்தின வாய்ப்பு இல்லை. சுதந்திர போராட்டத்துக்கே ஒரு காந்தி தேவைப்பட்டார். அந்த ஒரு முகம் வந்து இந்தியாவை ஒருங்கிணைக்குது. அப்படிதான் நேரு, அப்படிதான் இந்திரா, அப்படிதான் எம்ஜிஆர், அப்படிதான் கலைஞர், அப்படிதான் ஜெயலலிதா, அப்படிதான் மோடி, அப்படிதான் அண்ணாமலை. ஸோ ஒரு சித்தாந்தம் இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவில் வளராமலேயே போனதுக்கு முக்கியமான காரணம் ஒரு முகம். கம்யூனிஸ்டுகள் ஆள்றதா சொல்லப்படுற நார்த் கொரியாவில், ரஷ்யாவில், சைனால அங்கெல்லாம் ஒரு முகம் தான் இருக்குது. அங்கே சர்வாதிகார ஆட்சிக்கே போயிடுச்சு. ஒரு முகம் தாண்டி ஒரே முகம். இவங்கெல்லாம் அந்த ஒரே நாடு ஒரே தெரு சண்டைக்கு வராங்கல்ல, அங்கே ஒரே அதிபர் தான், ஒரே பிரதமர் தான் அங்கே போய் நிற்கிறாங்க. அந்த ஒரு முகம் அங்கே இல்லாதனால தான் அவங்க வந்து இப்படி உட்காந்துருக்குறாங்க. அந்த முகம் தமிழ்நாட்டில் இன்னைக்கு அண்ணாமலை, நோ டவுட்.
அண்ணாமலை பாஜகவின் முகமாக தான் வளர்த்து எடுக்கப்படுறாரு, 26 மனசில் வச்சு நகர்றாங்க. இந்த தேர்தல் தோல்வி அப்படிங்கிறது அதில் ஏதாவது சிக்கலை ஏற்படுத்தும்?
அவருக்கு எங்க தோல்வி இருந்தது? தோல்வின்னு நம்ம என்ன சொல்லுவோம், 35 மார்க் வாங்கலை அப்படின்னா நம்ம வந்து ஃபெயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவர் வந்து ஏற்கனவே இப்பதான் வளர்ந்துகிட்டு இருக்கிறார் இந்த கட்சியை. ஏற்கனவே நம்ம என்ன சொன்னோம், இந்த கட்சியை நோட்டா கட்சி, நோட்டா எங்க கீழே போச்சு? ஆர்கே நகர் பை எலெக்ஷன்ல, சரிங்களா? ஆர்கே நகர் பை எலெக்ஷன்ல ஒரு கட்சி கூட டெபாசிட் கிடையாது, சரிங்களா? டிஎம்கே டெபாசிட் வாங்கிச்சா? புரியுங்களா? போட்டியிடவே மாட்டேன்ட்டாங்க. பெண்ணாகரத்தில் ஏடிஎம்கே டெபாசிட் போச்சு. ஸோ ஒரு பை எலெக்ஷன்ல நீங்க வர வச்சு, ஆனால் நீங்க பிஜேபியை நோட்டாக்கு கீழே போன கட்சின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, ரைட்? 3% கட்சின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, 2. இப்போ அவங்க தனியாக 11.5 வச்சிருக்காங்க, கூட்டணியோட 18.5 வச்சிருக்காங்க. அவங்களுக்கும் ஏடிஎம்கேக்கு வித்தியாசம் 4, 23% தான் அதிமுகவும் தேமுதிகவும் சேர்ந்து. 20.5 அவர் வச்சிருக்காங்க, 2.5 அவங்க வச்சிருக்காங்க, 23 சேர்ந்து 18.5 இவங்க வச்சிருக்காங்க. இந்த பக்கம் 2.5, அந்த பக்கம் 2.5, 5% ஓட்டு தான் டிஃபரன்ஸ். இப்போ எப்படி தோல்வின்னு சொல்லுவீங்க? அப்ப ஏற்கனவே 40 எம்பி இவங்களுக்கு இருந்தாங்க, அப்ப தோல்வி. அதிமுக தோல்வியான ஆமான்னு சொல்லணும். ஏன்னா 40க்கு 40 37 சீட்டு ஜெயிச்ச கட்சி, சரிங்களா? 2014 40 சீட்ல 37 சீட்டு ஜெயிச்ச கட்சி. அப்ப நீங்க என்ன சார் 19 வரல, 24 வரல, என்ன சார் அம்மா இருந்தபோது பண்ணாங்க, நீங்க 2 முறையும் மொத்தமா போயிடுச்சுன்னு சொல்லி கேட்டா அது நியாயம் இருக்கு. ஏன்னா அவங்க வென்றவர்கள், சரிங்களா? இப்ப நீங்க நரேந்திர மோடி மேல ஒரு செகண்ட் பார்வை ஏன் வருது, பிஜேபி மேல செகண்ட் பார்வை ஆல் இந்தியாவில் ஏன் வைக்கிறாங்க? போன முறை நீ இவ்வளவு இருந்தியே, இந்த முறை கம்மியாயிட்டு. அதானே இப்ப காங்கிரஸ் கட்சி ஏன் உற்சாகத்துல குதிக்குது? கடந்த முறையோட அவங்க கூடிட்டாங்க, ரைட்? அப்ப கடந்த முறையோட ஒருத்தர் கூடுனா குசியில் இருக்கிறாரு, கடந்த முறையோட ஒருத்தர் குறைஞ்சா அவரை நீங்க விமர்சனம் பண்றீங்க. அண்ணாமலையும் பாஜக எங்க இருந்துச்சு?
அவர் இண்டிவிஜுவலாக தோல்வி அடைஞ்சிருக்காரு சார், அதை எப்படி பார்க்க?
இப்படி அது ஒரு சாதாரண விஷயம். கருணாநிதி அவர்கள் 2 முறை 800 ஓட்டுல 1000 ஓட்டுல ஜெயிச்சார், 2 முறை. ஜெயலலிதா அவர்கள் தாமே தோத்துருக்கிறாங்க. யார் தோக்கல? இந்திரா காந்தி தோத்துருக்கிறாங்க, யார் தோக்கல?
தொடர்ந்து இப்போ 2 முறை ஜெயிக்கிறாங்க, ஒரு முறை தோல்வி அடைகிறது ஓகே சார். இவர் லான்ச் ஆகுறாரு, ஆரம்பிக்கும்
2 தேர்தலை சந்திச்சிருக்கார் வாழ்க்கையிலேயே.
அதான் லான்ச் ஆகும்போது
நீங்க கருணாநிதி வந்து 13 தேர்தலில் சந்திச்சவர், எம்ஜிஆர் ஒரு 10 தேர்தலில் சந்திச்சவர். அவங்க ஒரு தடவை 2 தடவைனா நீ கணக்கு. இவர் தேர்தல் 2 தடவை செஞ்சிருக்காரு. 2021 19 தானே, 24 தானே, வேற எந்த தேர்தல் செஞ்சார் அவர்? அப்ப 2 அன்னைக்கு தான் லான்ச் ஆகிறார். இவருக்குடைய வளர்ச்சி நீங்க அதாவது ஒரு ஒரு அப்கோர்ஸ் அவர் குருவி இல்லை, ஆனால் குருவி தலையில பணங்காய் வைக்கிற மாதிரியான ஒரு பலம். அவர் உள்ள நுழையும் போதே துணைத் தலைவர், 6 மாசத்துல தலைவர், சரிங்களா? அப்ப இவர் தலைமையில தேர்தல், இவர் தலைமையில சந்திக்கிற முதல் தேர்தல், ரைட்? 11.5% ஒரு கட்சியை கொண்டு போயிட்டார், 18.5% ஒரு கூட்டணி கொண்டு போயிட்டார். அப்ப இது எப்படி வளர்ச்சி? அவர் தலைமையில மட்டும் இல்ல, பாஜக தலைமையிலே முதல் தேர்தல். இதற்கு முன்னாடி 2014லயும் 19லயும் கூட மற்றவங்க தலைமையில் இவங்க வந்து ஏற்கனவே 2-3 எம்பிலாம் இருந்திருக்கிறாங்க. ஆனா அப்ப எல்லாமே வேற. தேமுதிக 14 சீட்ல போட்டுடுச்சு, திமுக கூட்டணியில இருந்திருக்காங்க, அதிமுக. ஸோ மற்றவர்கள் கூட்டணியில பாஜக இருந்திருக்கு. இந்த தேர்தலில் தான் பாஜக கூட்டணியில் மற்றவர்கள் இருந்தார்கள். அதுவே ஒரு பெரிய மூலம். அதுக்கு வந்து எல்லாரையும் ஒத்துக்க வைக்கிறது. திரு டிடிவி தினகரன் பெரிய தலைவர், வாசன் பெரிய தலைவர், ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர், டாக்டர் ராமதாஸ், இவர்கள் எல்லோரும் அண்ணாமலை ஒரு கூட்டணி கட்சியுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டு, பாஜகவை ஒரு கூட்டணியோட முதன்மை கட்சியாக ஏற்றுக்கொண்டு, அதுவே எவ்வளவு பெரிய சிக்னிபிகன்ஸ். ஏடிஎம்கேவையும் டிஎம்கேவையும் ஏற்றவர்கள் அதற்கு இணையா பாஜக ஏற்ற அந்த ஏற்பே முதல்ல பெரிய விஷயம், மறுக்க முடியாது. அதற்கு பலனும் கிடைச்சிருக்கு. அவங்க வந்து 18% ஓட்டு வாங்கியிருக்காங்க, பாஜகவுக்கு பலன் கிடைச்சிருக்கு, 11% ஓட்டு வாங்கியிருக்காங்க. கெயின்.
இது கம்பேரிசன் பார்க்கும்போது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 2014லேயே என்டிஏ 18% வாங்கினாங்க சார். அதை கம்பேர் பண்ணும்போது பெரிய வளர்ச்சி இருக்கா மாதிரி தெரியலையே சார்.
நான் நிறைவடைய மாட்டேன், ஆனா அவங்களுக்கு நியாயம் இருக்கு. இப்போ வந்து 40க்கு 40 கிடைச்சா திமுக என்ன சொல்லும்?
திமுக அரசுக்கு கிடைத்த வெற்றி, பாஜகவுடைய பாசிச செயல்பாடு கிடைத்த தோல்வி, நாங்கள் செஞ்ச நலத்திட்டங்கள் அவங்க சொல்லுவாங்க, நான் ஏன் சொல்ல போறேன். அதே போல இவங்க வந்து 2018ல இருந்து 2014ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வளர்ந்தது வந்து நான் ஏற்க மாட்டேன். ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க அதை யோசிப்போம். நம்ம வந்து நமக்கு இன்னும் அவங்க பழசா வளர்ந்துருக்கும். நான் என்ன சொல்லுவேன், நீ படிக்கிற பையன், நீ வந்து இன்னும் 100 மார்க் வாங்குற உனக்கு என்ன கேடு, ஒழுங்கா படி, அப்படிதான் நான் சொல்லுவேன். என்னுடைய ஆசை அப்படி இருக்கும், என்னோட கணக்கு இருக்கு, நான் வந்து என்னுடைய கணக்கில் போவோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, பாஸ் அது வந்து தேமுதிக தலைமையில போட்டி, அண்ணன் தான் 14 தொகுதியில் போட்டிட்டாரு, நாங்கள் அவர்கிட்டயே சீட்டு வாங்கி தான் போட்டிட்டோம், பாமகவும் நாங்களும் இணையாக போட்டிட்டோம், அப்போ தேமுதிக கூட்டணி, அது தமிழ்நாட்டில் எப்படி அதிமுக கூட்டணி நம்ம வாங்கினோமோ திமுக கூட்டணி நம்ம வாங்கினோமோ அதே மாதிரி நம்ம வாங்கினோம். இன்னைக்கு வந்து அவங்க கூட அவங்க தலைமையில் இப்போ யோசிச்சு பாருங்க, ஸ்ரீபெரும்புதூர், தூத்துக்குடி, ஈரோடு, திருச்சி இது போன்ற பகுதிகளில் தாமரை போட்டிட்டு இருந்தா கூட 100 ஓட்டு வாங்கியிருப்பாங்க. அங்கே தமிழ் மாநில காங்கிரஸ் போட்டிடுது, டெபாசிட் போகுது. அப்ப பிஜேபிக்கு ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆயிருச்சு அப்படிங்கிறது தான் அங்கே முக்கியம். அவர்களுடைய தலைமைக்கு பாஜகவுக்கு வந்து ஒரு ஏற்பு வந்துருச்சு, அவங்க தேர்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியா எமர்ஜ் ஆறாங்க, அதான் பாயிண்ட்.
இப்போ இந்த புள்ளி விவரங்கள் அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க சார். இப்போது 2014 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க 5 இடங்கள் நினைக்கிறேன், 3 இடங்கள் இல்லை போட்டிட்டது சார், பிஜேபி போட்டிட்டது சார்.
3 இடங்கள் போட்டிட்டு ஜெயிச்சதா? ஆமா ஆமா,
5.5 வாங்குறாங்க. இந்த முறை 20க்கும் மேற்பட்ட இடங்கள், 11% தான் வாங்குறாங்க. இது ஒரு நம்பர். இன்னொன்று வந்து சிபி ராதாகிருஷ்ணன் 2 முறை ஏற்கனவே வின் பண்ணப்பவும் சுமார் 3.5 லட்சம் வாக்குகள் வாங்குறாரு. ஒரு முறை அதிமுகவோட, ஒரு முறை அந்த என்டிஏ அலைன்ஸில். அண்ணாமலை வாங்குறதும் ஆல்மோஸ்ட் அந்த நம்பர். அப்போது இதில் வளர்ச்சின்னு நம்ம எதை சார் சொல்ல முடியும்?
அதான் பாருங்க. அப்போ வந்து அலையன்ஸ், இப்போ வந்து இவங்க தலைமையில் அலையன்ஸ். இன்னைக்கு ஏடிஎம்கே எதிராக நிக்குது. அதே கோயம்புத்தூர் வச்சுக்கோங்க, சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வாங்கினது கூட்டணியோட, இவர் வந்து கூட்டணி இல்லாம, அதாவது இவங்க தலைமையில கூட்டணி. அங்க பாமகவுக்கு ஓட்டு இருக்குதா? அங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு இருக்குதா? அங்க வந்து திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு ஓட்டு இருக்குதா? அப்ப இது பாஜகவுடைய ஓட்டு கிட்டத்தட்ட, புரியுதுங்களா? அப்ப எல்லாரும் 100 ஓட்டு சமதமான இல்லைன்னு சொல்லி சொல்ல. இப்ப தேனியில வந்து பிஜேபிக்கு ஓட்டு இருக்குதான்னா டிடிவிக்கு தான் ஓட்டு இருக்குது, சரிங்களா? ராமநாதபுரத்துல ஒரு இணையா ஓட்டு இருக்குது, அது நம்ம மறுக்கலாம். எல்லாருக்கும் ஒரு பாமக வந்து தருமபுரியில் வந்து பிஜேபி ஓட்டு தான் கை கொடுச்சா, பாமக பெரிய ஓட்டு. ஸோ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு இருக்கு. ஆனா திரு அண்ணாமலையோட கேஸை தனியா ஸ்டடி பண்ணீங்கன்னா அங்க வேற எந்த கட்சிக்கும் பெரிய கான்ட்ரிபியூஷன் கிடையாது. அப்போ பாஜக, மோடி, ஆர்எஸ்எஸ், அண்ணாமலை, அதற்கு கிடைச்ச ஓட்டு.
2014லையும் அப்படி தானே சார்? நீங்கள் சொல்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட.
இல்ல நான் உங்களுக்கு சொல்றது நீங்க விளங்க மாட்டேன்றீங்க. அங்க வந்து எப்படி ஏடிஎம்கே தலைமையில் அலையன்ஸோ டிஎம்கே தலைமையில் அலையன்ஸோ அது போல டிஎம்டிகே தலைமையில் அலையன்ஸ். இவர்கள் சீட்டு வாங்குற இடத்துல இருந்தாங்க, இன்னைக்கு சீட்டு கொடுக்குற இடத்துக்கு நகர்றாங்க. அந்த முக்கியமான வித்தியாசம். அது போக தேமுதிக அன்னைக்கு பலமான கட்சி. 2014 அவங்க பலமான கட்சி. 2011 அவங்க 29 எம்எல்ஏ அவங்களுக்கு. 2014 பலமா, அதுக்கு பிறகுதான் அவங்க வீழ்ச்சி சந்திக்கிறாங்க. 16 ஃபுல்லா விழுந்துடுறாங்க. முதல்ல 14 தேவர் டூயிங் சம்திங், அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வேல்யூ இருந்துச்சு. அன்னைக்கு அவங்களுடைய லைன் ஷேர் அதிகம். அதனால தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பதவி ஏற்கும் போது விஜயகாந்தை கூப்பிடுறாருங்க, பாராளுமன்ற அவைக்கு கூப்பிடுறாரு. அவங்களுக்கு ஒரு எம்பி கூட கிடைக்காத அங்க கூப்பிடுறாரு. அங்க கன்னத்தை தடவி கட்டி பிடிச்சு கொடுக்குறாரு. அப்ப அந்த இவர் ஊர் ஊரா போய் பண்ண பிரச்சாரம், விஜயகாந்துக்கு இருந்த மதிப்பு மரியாதை, அந்த வேல்யூஸ். இப்ப விஜயகாந்த் இல்லையே, அவருடைய கட்சியும் எதிராக போயிருச்சே.
அதுதான் முக்கியம். நீங்க வந்து தனியாக இப்போ நான் போன முறை எவ்வளோ வாங்கினேன்னு சொல்றீங்க, போன முறை எனக்கு உங்களுடைய சப்போர்ட் இருந்துச்சு, இந்த முறை நான் தான் இன்னும் 4 பேரை சப்போர்ட் பண்ண இடத்துக்கு போறேன். அதுதான் முக்கியமான பாயிண்ட். annamalai ஜெயிச்சிருக்கணுமானா ஆமா, ஜெயிச்சாதான் ஜெயிக்கிற கவர் நத்திங் லெஸ் தேன் விக்டரி, ரைட்டுங்களா?
ஏன் சார் அவர் தோக்கிறதுக்கான காரணம் அவங்க ஏதாவது தப்பு பண்ணாங்களா? எந்த இடத்துல அது மிஸ் ஆச்சு?
யாரும் தப்பு பண்ணல. திமுக அதிமுக நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டாங்க.
லோக்கல் அந்த
ஆமா, நான் என்ன கேள்விப்பட்டேன், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, திமுக தான் ஜெயிக்க போகுது, அதிமுக மூணாவது இடம். இது திடம். கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு 13 இடங்கள்ல அதிமுக மூன்றாவது இடம். மறந்துடக்கூடாது இந்த தேர்தலில். பாஜக என்ன செய்ததுன்னு கேட்குறீங்களா, அதுக்கு பதில் 40 தொகுதியில புதுச்சேரி உள்பட தருமபுரி, கோயம்புத்தூர் எல்லாம் சேர்த்து 13 தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடம். மூன்றாவது இடம் போற கட்சி அது. ஜெயலலிதா இருந்தால் விட்டுருப்பாங்களா? புரியுங்களா? அப்போ பிஜேபி கூட்டணி என்ன செஞ்சதுன்னா இதுதான் செஞ்சது. 33% 40ல் 13 காலி, மூணாவது இடம், ரைட்? அப்போ எவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்கான்னு பாருங்க. அப்போ what I was told in Coimbatore, DMK வந்து ஏடிஎம் கிட்ட சொல்லுது, எப்படி நீ மூணாவது இடம், அவர் ரெண்டாவது இடம், நான் ஜெயிக்க போறேன், எனக்கும் அவருக்கு தான் போட்டி. இப்போ நான் ஜெயிச்சா அடுத்த முறை நீ ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, ஆனால் அவங்க ஜெயிச்சா ஒரு தடவை கூட விட மாட்டாங்க. அதுதான் இந்தியா முழுக்க ஹிஸ்டரி, சரிங்களா? அவங்க ஒரு இடத்த பிடிச்சிட்டாங்கன்னா அது சாமானியம் விட மாட்டாங்க.
இந்த அண்டர்ஸ்டாண்டிங் டாப் லெவல்லையா இல்லை அங்கே லோக்கலில் கேண்டிடேட்ஸ்குள்ளேயா?
நான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இது, நான் அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்னே சொல்லலை, இது அவங்களுக்குள்ள உள்ள புரிதல். உங்களுக்கு வேற ஒரு உதாரணம் சொல்றேன். ஆர்கே நகர்ல ஜெயலலிதா பை எலெக்ஷன்ல போட்டிடுறாங்க, ஜெயலலிதா போட்டிடுறாங்க, டிடிவியில் ஜெயலலிதா போட்டிடுறாங்க. அப்ப திமுக உள்பட எல்லா கட்சியிலும் தேர்தலையே புறக்கணிச்சிட்டாங்க, ரைட்? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் போட்டிடுது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மகேந்திரன் மட்டும் போட்டிடுறாரு, வேற யாருமே போட்டிடல. ஜெயலலிதா அவர்கள் தேர்தல் சந்திக்கிறாங்க, 80% போலிங் ஆகுது. எல்லா கட்சியும் தேர்தலை புறக்கணிச்சிருந்தீங்களே, எப்படி 80% போலிங் ஆகும்? ஏடிஎம்கேக்கு 80% ஓட்டு இருக்கா என்ன? சரி, ஜெயலலிதாக்கு எவ்வளோ ஃபேவராக கிடைச்சது? 95% அவங்களுக்கு தான், எதிர எல்லாருக்கும் டெபாசிட் காலி. அப்போ என்னாச்சு? திமுகவும் மார்க்சிஸ்டும் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் விடுதலை சிறுத்தைகளும் எல்லா கட்சியும் ஏடிஎம்கே ஓட்டு போட்டிருக்காங்க, புரியுதுங்களா? அப்ப திமுக ஓட்டு போட சொல்லிச்சா? ஸ்டாலின் வந்து எல்லாரும் ஜெயலலிதா ஓட்டு போடுங்க. கட்சிக்காரனால் சும்மா உட்கார முடியாது. தேர்தல் நடந்துட்டு இருக்கு, நம்ம கட்சி நடத்துறதுடைய திருவிழா, அதுல நான் வீட்டில் உட்கார முடியும். நீ புறக்கணிச்சா நீ மாவட்ட செயலாளர் போக முடியாது, எம்எல்ஏ போக முடியாது, எம்பி போக முடியாது, கரவேட்டி கட்டிட்டு போக முடியாது. நான் குசு குசுன்னு போய் போய் ஓட்டு போட்டு வந்துடுவேன். யாருக்கு ஓட்டு போட? கம்யூனிஸ்ட் கட்சியும் ஜெயலலிதா நிற்குது, ஜெயலலிதாவுக்கு போட்டு போ. இவ்வளவுதான் அவங்களுக்கு. பெண்ணாகரத்தில் அதிமுக டெபாசிட் இழக்குது. 2011 அவங்க கூட்டணி ஜெயிக்குது. எப்படி? 10ல் பை எலெக்ஷன் நடக்குது, 11ல் ஜெயிக்கிறாங்க. எப்படி? அப்ப அங்க டிஎம்கேக்கு ஓட்டு போட்டவங்க ரூலிங் பார்ட்டிங்கிறனால அப்புறம் ஏடிஎம்கே ஓட்டு போடுறாங்க. ஸோ இது வந்து என்னுடைய கணக்கு, இது என்னுடைய கணக்கு.
எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் மாறுன்றது.
அதிமுகவுடைய ஓட்டை திமுக உள்ள வாங்கிருச்சு.
அதிமுக மூணாவது இடம் போயிடுச்சு. அதிமுகவுக்கு எவ்வளவு பெரிய கோட்டை, திரு வேலுமணி வந்து எப்படி வச்சிருக்காரு இந்த தொகுதியை, அவருடைய கோட்டையில மூணாவது இடத்துக்கு போமா கட்சி?
இல்லை திமுக எதிர்ப்புனே சொல்லி வளர்க்கப்பட்டவர்கள் அதிமுக தொண்டர்கள், அவங்க அப்படி டிரான்ஸ்ஃபர் ஆயிருமா சார்?
நான் தான் என்னுடைய யூகம் சொல்லிட்டேன், இது என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லிட்டேன். நான் அதுக்கு ரெண்டு உதாரணமும் சொல்லிட்டேன். அதுக்கு மேலே ஆளுன்னா நான் என்ன சொல்லிட்டேன், ஆளுன்னு நினச்சிக்கலாம்னு சொல்லிட்டேன். ஆர்கே நகர் உதாரணம் சொல்லிட்டேன், நடந்த வரலாறு நான் சொல்றேன். பெண்ணாகர உதாரணம் சொல்லிட்டேன், நடந்த வரலாறு சொல்லிட்டேன். நான் வந்து ஒரு கற்பனை கதையை சொல்ல, ஒரு இப்படி வச்சுக்கோங்களேன்னு சொல்லல, நடந்தது என்னன்னு நான் சொல்றேன். ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்ட போது திமுக ஆட்சியில் 2010 பெண்ணாகரம், நான் ரெண்டு உதாரணம் சொல்லிட்டேன். அப்போ இவ்வளவுதான் கணக்கு. என்ன கணக்கு? ஏடிஎம்கேவா டிஎம்கேவான்னு வச்சுக்கிறோம், நமக்குள்ள ஒரு தகராறு. அவங்களே சொன்னாங்களா பங்காளின்னு சொன்னது தானே, நான் ஏதோ வந்து தனியாக வந்து குற்றச்சாட்டு வைக்கிறேன்னா சொன்னாங்களா இல்லையா? அதுதானே இவர் ஓட்டிட்டு இருக்காரு பங்காளி கட்சி பங்காளி கட்சின்னு. செல்லூர் ராஜுலேருந்து ஆர்பி உதயகுமார்லேருந்து கேபி முனிசாமிலேருந்து ரெண்டு திராவிட கட்சிகள் தான், ஜெயக்குமார்லேருந்து யாரும் சொல்லலை. இது எங்களுக்கும் அவங்களுக்கு மட்டும்தான். ஒன்று அவங்க ஆட்சியில் இருப்பாங்க, நாங்கள் ஆட்சி, அவங்கள ஆட்சிக்கு வரவிட மாட்டேன்னு நீங்கள் சொல்லணும். ஒரிஜினலாக இருந்தா எம்ஜிஆர் என்ன சொன்னார், ஜெயலலிதா என்ன சொன்னாங்க, நீங்கள் என்ன சொல்றீங்க? அவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்சியை தீய சக்தின்னு அடையாளப்படுத்துறாங்க, நீங்க எங்க பங்காளின்றீங்க. கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும்.
Okay sir. இப்போ அண்ணாமலை வந்து வாக்காளர்கள் மக்கள் பார்க்குற பார்வை வேறு, அந்த உட்கட்சிக்குள்ள எல்லா கட்சியிலையும் இருக்க மாதிரி இன்னொருத்தர் தலைவராக வரணும்னு நினைப்பாங்க. அண்ணாமலையுடைய தலைமையை வந்து கேள்வி கேட்குறவங்களும் கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த தோல்விக்கு பிறகு அந்த வாய்ஸ் அதிகமாகுமா, இல்லை அந்த அக்செப்டன்ஸ் இருக்குமா?
அதான் சொல்றேன், இந்த தோல்வினே நீங்க பாக்குறீங்க, நான் பார்க்கலன்னு சொல்றேன். நாம் தமிழர் தோத்துட்டாருன்னு நீங்க சொல்லுவீங்களா? சொல்லுங்க. நாம் தமிழர் தோத்துருச்சு தானே, ஒரு எம்பியா ஜெயிச்சிருக்காங்களா? ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்களா? ஏன் நீங்க நாம் தமிழர் தோல்வின்னு சொல்ல மாட்டீங்க? நாம் தமிழர் கேவலமா தோத்துருச்சு, ஒரு எம்பி கூட கிடையாது, ஏன் சொல்ல மாட்டீங்க? எப்ப அவங்க ஜெயிச்சிருந்தாங்க தோக்குறதுக்கு? அப்ப அவங்களுடைய ஓட்டு வங்கியை கூட்டிகிட்டே போறாங்க, கட்சி வளருதுன்னு சொல்றோம். நான் 100 முறை சொல்லியிருக்கேனா சீமானுடைய நாம் தமிழர் கட்சி வளருதுன்னு சொல்லியிருக்கேனா? நான் என்னைக்கா மாற்றி சொல்லியிருக்கேன்? அது ஒரு கட்சியா, அதுக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்கான்னு என்னைக்கா சொல்லியிருக்கேனா? வளர்ந்துகிட்டே இருக்கான்னு சொல்லியிருக்கேன். எப்படி சொன்னீங்க? ஓட்டு கூடுது சொன்னீங்க. அப்ப அது பாஜக அந்த ஸ்கேல் வைக்க மாட்டேன்றீங்க, இவங்களுக்கு இந்த ஸ்கேல் வச்சுட்டீங்க. 2016, 19, 21 வளர்ந்துகிட்டே இருக்காரு, இப்ப 24 வளர்ந்துட்டாரு. பிஜேபிக்கு அந்த ஸ்கேலை ஒழிச்சு வச்சுக்கிறீங்க. அதையும் சொல்லுங்க. அப்படி தனியா போட்டிட்டு தன் தலைமையில போட்டிட்டு 2.5 வருஷமான ஒரு அரசியல், 3 வருஷமே பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒருத்தர், 2 வருஷமா தலைவராக கூடிய ஒருத்தர், அவர் தலைமையில தேர்தல் சந்திக்கிறாரு. 11.5% ஓட்டு, கூட்டணி சேர்ந்து 18% ஓட்டு, 13 இடங்கள்ல ஏடிஎம்கே மூணாவது தள்ளி இருக்கு. என்ன 2-3 இடங்கள்ல ஏடிஎம்கே டெபாசிட் வாங்க முடியல.
இவங்களுக்கு சின்னமே கடைசி நேரத்தில் கிடைக்குது, அவங்க தேசிய கட்சி சின்னம் இருக்கு.
அதனால தான் அவங்க வளர்றாங்கன்னு சொல்றேன். நான் என்னைக்கா விட்டு கொடுத்துருக்கேன்? நான் உங்களுக்கு புரியறக்கா உதாரணம் சொல்றேன். நான் என்னைக்கு சீமானுடைய கட்சி சுமாரா போயிருக்குன்னு சொல்லியிருக்கேன்? அவங்க வளர்றாங்கன்னு நான் சொல்றேன். அதே ஸ்கேலை வச்சு பார்க்கும்போது இதுவும் வளருதுன்னு சொல்றேன். நீங்க அந்த ஸ்கேலை இங்க வச்சுட்டு இந்த ஒளிச்சு வச்சிருக்கீங்க ஸ்கேல். அதுக்கெல்லாம் ஸ்கேல் கிடையாது சார், அதுக்கு பரம்பு அப்படின்றீங்க. குச்சி வச்சு பிஜேபி மட்டும் நீங்க வந்து கண்ணில் வரலோட்டு ஆட்டி பார்க்கணும். இது வந்து உங்களுக்கு ஆனந்தமா இருக்கும். அவ்வளவு. நான் எனக்கு எல்லாமே சமம். நான் வந்து எந்த கட்சி வளர்ந்துருக்கு எந்த கட்சி வளர்ந்துருக்கு நான் பிளாக் அண்ட் ஒயிட்டா நம்பர் சொல்றேன், நான் டேட்டா சொல்றேன், என்னுடைய ஆசையவா நான் சொல்றேன்.
திமுக அதிரி புதிரியா வெற்றி பெறும் நான் சொல்லியிருக்கேனா இல்லையா? எங்கேயா நான் மாற்றி சொல்லியிருக்கேனா? 33 சீட்டு மினிமம் தான் நான் ஒரு இடத்தோட 31 கூட சொன்னதில்லை, 30 கூட சொன்னதில்லை. மினிமம் ஒரு 7 சொல்லியிருக்கேன். நீங்க நல்லா திருப்பி பாருங்க, சாணக்கிய எடுத்து பாருங்க, 7ல போட்டின்னு சொல்லியிருக்கேன். 7லையும் வந்து 4 bjp 3 ஏடிஎம்கேன்னு சொல்லலை. 7ல கணிக்க முடியல, கடுமையான போட்டி, 7 அங்கே போயிடுச்சு. இவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப எனக்கு திமுக ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நீங்க நம்புவீங்களா? அப்ப நான் ஏன் திமுக ஜெயிக்கும்னு சொன்னேன்? எனக்கு ஆசை விருப்பு வெறுப்பு கிடையாது, இவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அங்க வந்து பாஜக பெற்ற வெற்றி கவனிக்கத்தக்கது, சீமான் பெற்றது மாதிரியே. சீமான சொல்ல தயங்காதவர்கள் அண்ணாமலையை சொல்ல தயங்குகிறீர்கள், அது உங்களுடைய பார்வை. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை,
இல்லை, அந்த அண்ணாமலையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு ஏதாவது சிக்கல் இருக்குமான்னு கேட்குறேன் சார்.
எந்த சிக்கல் இருக்காது. அண்ணாமலைக்கும் சிக்கல் இருக்காது சார்.
பொதுவாகவே ஒரு இது இருக்கு, மாற்றிடுவாங்க, அவரை ரிசைன் பண்ணிடுவார் அப்படின்னு.
மாத்துறது மாத்தாது அவங்க இஷ்டம், அது நம்ம ஒன்று மாற்ற மாட்டாங்கன்னோ மாற்றக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நான் யாரும் கிடையாது. நான் வந்து நடக்க போறது, நான் வந்து ஒரு சிறிய உதாரணம் சொல்லேன். இவ்வளோ ஸ்பீடில் அப்படி ஏற்கனவே 8.5 செகண்ட்ல வந்து ஒருத்தர் 100 மீட்டர் ரெக்கார்டு வச்சிருக்கான்ப்பா, நீ 8 செகண்ட்ல ஓடுனா நீ 100 மீட்டர் ரெக்கார்டை பிரேக் பண்ணல, இவ்வளோதான் சொல்றேன். அப்போ என்னை பார்த்து 8 செகண்ட் சொன்னேன், அப்போ 8.5 ரெக்கார்டு வச்சிருக்கேன். நான் சொல்றது ஒரு அனலிட்டிக்கல் டேட்டா, ஓடு ஓடாம போ, ரைட்டா? அவங்க கட்சியை பொறுத்தளவுக்கு 3 வருஷத்துக்கு ஒரு தலைமை பதவி வச்சிருக்கிறாங்க. பல சந்தர்ப்பங்களில் அவங்க வந்து 6 வருஷமா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, 2 டேர்ம் கொடுத்துருக்காங்க. எல்முருகன் தவிர அவர் தான் மத்திய அமைச்சர் கொடுத்தாங்க. தமிழிசை இருந்திருக்காங்க, பொன்னார் இருந்திருக்காரு, எல்ஜி இருந்திருக்காரு, எல்லாருமே 2 2 டேர்ம் வந்திருக்காங்க. ஜேபி நட்டா இப்போ அமைச்சராக்க போறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது மாற்றி விட்டாங்கன்னா மாற்றி விட்டது தான். பட் அவங்க 2026 தான் என்னுடைய ஃபோக்கஸ் இவர் சொல்லியிருக்காரு. அண்டு ஒரு அண்ணாமலையை ஒரு ஐபிஎஸ் ரிசைன் பண்ண சொல்லிட்டு இங்கே வந்து கண்ணா பின்னான்னு 360 டிகிரி சுற்றி சண்டை போட்டுட்டு திருப்பி நீ வேற எங்கேயாவது கவர்னர் போன்னு சொல்லி சொல்ற அர்த்தமே இல்லை. அதை ஒரு 58 வயசுல சொல்லலாம், இந்த 38 வயசுல சொல்ல வேண்டியது இல்லை.
அவர் இப்பவும் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்கிடுவாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க?
நான் மறுக்கலை எதையுமே, என்னுடைய வேலை அது கிடையாது. அந்த கட்சி தலைமையாக்குறது கட்சியுடைய RSS உடைய வேலை, அமைச்சராக்குறது பிரதமருடைய வேலை. That is not my business. நான் சொல்றது அவங்களுக்கு வயசு இருக்கு, 2026 26 ஆறுக்காக தான் வந்திருக்கிறார். அவர் இங்கே களமாடிட்டு இருக்காரு. அதுக்கு தான் அவர் இப்போ கூட சொன்னார், நான் போட்டி போடலைங்க, நான் அசம்பிளி தான் என் ஃபோக்கஸ், கோட்டை தான் என் ஃபோக்கஸ் சொன்னார். அவர் கட்சி தலைமை இல்லைங்க போட்டி போடுங்க, நீங்க போட்டி. இப்போ நம்பர் 2 வந்துருச்சா, ஏடிஎம்கே 3வது வந்துருச்சா, வேற ஒருத்தர் போட்டி தான் அந்த மாதிரி வந்துரும் சொல்ல முடியாதுல்ல, உத்தரவாதம் கிடையாது. ஒரு புரியுங்களா? அப்போ அவர் போட்டியிடும்போது அதுக்கான வேல்யூ கூடுது, இவ்வளவுதான் பாயிண்ட். அப்போ அதனால அவங்க சொல்றாங்க. அப்போ அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியாது. என்னுடைய கணக்கு 26 வரைக்கும் அவர் இருப்பார் அப்படிங்கிற 2 டேர்ம் இது வழக்கம். நான் வந்து இதை வச்சு நான் சொல்றேன்னா, எனக்கு டெல்லியிலேருந்து யாரோ பட்சி சொல்லிச்சு அதெல்லாம் இல்லை. ஏற்கனவே பலர் கொடுத்துருக்குறாங்க. 2 வருஷம் தேர்தல் வரப்போகுது. இப்போ நீங்க நாளைக்கு வந்து உங்களை மாநில தலைவர் ஆக்கிட்டாங்க, நீங்க உட்காந்துட்டீங்க. அப்ப என்ன நடக்குதுன்னு புரிபடுறதுக்கு உங்களுக்கு 1.5 வருஷம் ஆயிரும். யார் என்ன, நீங்க வந்து எச் ராஜா வேற மாதிரி பார்த்துருப்பீங்க, அங்க வேற மாதிரி இருப்பார், பொன்னார வேற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க, வேற மாதிரி இருப்பார், வானதி வேற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க, வேற தமிழிசை வேற. உங்களுக்கு நேரம் உங்களுக்கு போய் பழகணும்ல. அப்ப யாருங்க மாநில தலைவராக வந்தாலும் அந்த சிஸ்டம் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கே டைம் ஆகும். It's better already existing ஒரு ஆள் தூக்கி போட்டு அசம்பிளி பார்ப்பான்னு சொல்ல முடியும். அவர் அதுக்கு தான் உட்காந்துருக்கிறாரு.
உங்களுக்கு புரியுங்களா? அதனால நான் எதுவும் நினைக்கல, மாறும்னு நினைக்கல. But it's all their prerogative, who am I to advise them.
Sir, இந்த முறை மத்தியில் பாஜக அவங்க ஆட்சி அமைப்பதிலேயே அவங்க கூடுதலான கவனம் செலுத்த வேண்டியது இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை மேலே இருக்கும்போது தமிழ்நாடை இனிமேல் அவங்க பார்க்கக்கூடிய பார்வை மாறுமா? இதுக்கு முன்னாடி வந்து மெஜாரிட்டியோடு இருந்தாங்க.
ரெண்டு பாயிண்ட், அவங்க வந்து அவங்க ஆட்சியை தொடர்றதுல எந்த கவலையும் அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு எந்த டீஸ்டெபிலைசேஷனும் இல்லை. அவங்க வந்து சீட் இருக்குமா ஆடிக்கிட்டே இருக்குமாங்கிற இடத்துல அவங்க ரொம்ப நல்லா ஆணி அடிச்ச மாதிரி உட்காந்துருக்குறாங்க. நம்ம பேட்டி ரிலீஸ் ஆகும்போதே என்னைக்கு பாரத பிரதமராக மூன்றாம் முறையாக பதவி ஏற்கிறாருங்கிற வெளியே வந்துடும். 8ஆம் தேதி ஒரு பதவி ஏற்க போறாரு. எல்லாமே உலகத்துக்கே தெரிஞ்சிடும், எந்த சீக்கிரட்டும் கிடையாது. அதனால அவர் சேர் ஆடிட்டுலாம் இல்லை, அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. தமிழ்நாட்டை இன்னமும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஏன் இங்கே ஸ்பேஸ் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. கேரளாவில் 17% ஓட்டு ஒரு சீட், இங்கே 18% ஓட்டு கூட்டணியோட 11% ஓட்டு தனியாக. அப்போ இங்கே ஸ்பேஸ் இருக்கு. அடுத்த எலெக்ஷன்ல 18 வந்துருவார். இதே அசாம் அலையன்ஸ் இருந்துச்சுன்னா, இதே டிடிவி, இதே ஓபிஎஸ், இதே பாமக, இதே தமிழ் மாநில காங்கிரஸ், இதே பாரிவேந்தர், இதே தேவநாதன், இதே ஜான்பன், எல்லாம் இந்த அலையன்ஸ் அப்படியே இருந்துச்சுன்னா, ஏசி சமயம் எல்லாம் இருந்துட்டாங்கன்னா 2026 பாஜகவே 18 எடுத்து, இப்போ 11 இருக்கிறது, அவங்களே ஒரு 6.5% கூடிவாங்க.
எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கும் சார்? இதுக்கு முன்னாடி வந்து எதிர்கட்சிகள் சொல்கிறது இடி மாதிரியான விசாரணை அமைப்புகளை வச்சு எங்களை எல்லாம் அவங்க ஒடுக்குறாங்க, அதன் மூலமாக எங்கள் கட்சியை வளர்க்க பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
அப்படி ஒடுக்குறாங்கிறத ஒரு தடவையாவது நீதிமன்றம் என்டார்ஸ் பண்ணியிருக்கா? அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணார், அரெஸ்ட் ஆனார், நீதிமன்றம் வந்து கண்டிச்சதா? செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆனார், நீதிமன்றம் கண்டிச்சதா? லாலு பிரசாத் அரெஸ்ட் ஆனார், நீதிமன்றம் கண்டிச்சதா? சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் பெயில் கேட்டு போனாங்க, நீதிமன்றம் கண்டிச்சதா? போய் ஆஜராகுங்கன்னுச்சு. நேஷனல் ஹெரால்டு கேஸில் விசாரணை நீதிமன்றம் சம்மன் அனுப்புது. போக மாட்டேன்னு எல்லா கோர்ட்டுக்கும் போனாங்க, போக முடியாது, கோர்ட்டுக்கு ஆஜராக முடியாது. சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு போய் பெயில் வாங்கிக்கோங்க. இன்னைக்கு பெயிலில் இருக்கிறாங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டும் பால் மாறிடுச்சா, ஹைகோர்ட்டும் பால் மாறிடுச்சா, விசாரணை நீதிமன்றம் பால் மாறிடுச்சா, எல்லாம் பால் மாறிட்டாங்க. நீங்கள் மட்டும்தான் உத்தமம், வேறு யாருமே உலகத்தில் கிடையாது. புரியுங்களா? எலக்டோரல் பாண்டை கேன்சல் பண்ண ஒரு நீதிமன்றம் ஏன் இடியோடைய அரசை கேன்சல் பண்ணாது? என்ன தடை? அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணது தப்புன்னு தான் சார் அவர் கேஸை போறார். அவர் பெயில் கேட்கல, அவருக்கு பெயில் கொடுத்துச்சே. நீங்க யோசிங்க, உலகத்தில் ஒரு நீதிமன்றத்தில் பிரேயர் இல்லாத விஷயம் அட்ரஸ் பண்ணப்படுமா? உலகத்துல நீங்க கேட்கவே இல்லை. புரியுதுங்களா? எனக்கு குடிக்க தண்ணி இல்லை சார்னு சொல்றீங்க, வாசம் மேலே ஒரு வாட்டர் டேங்க் கட்டு அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் உத்தரவு போட்டா வாட்டர் நீங்க கேட்கவே இல்லை. நீங்க எதிர்பார்த்தது என்ன? எனக்கு ஒரு பைப் கொடுப்பாங்க வீட்டில் வந்து பக்கத்து வீட்டு வரைக்கும் வந்து வாட்டர் டேங்க் கட்டி தனியாக அப்படின்னா அது நீதிமன்றம் செஞ்சதே. டெமோக்ரஸியை உயிர் போட வைக்கிறதுக்காக செஞ்ச விஷயம் அது. அவர் கேட்காத பெயில கொடுத்துட்டு பிரச்சாரம், உனக்கு நீ அரசியல் தலைவர், நீ ஒரு முதலமைச்சர், பிரச்சாரம் பண்ண முடியாம போனால் ஒரு பிரச்சனை, அது நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு ஈக்குவல், நீ போய் பிரச்சாரம் பண்ணிட்டு 3ஆம் தேதி வந்து 2ஆம் தேதி வந்து சொன்னாங்களா இல்லையா? அப்படி சொன்னவங்க ஆமாப்பா இந்த கேஸ் போட்டு செல்லாது ஒரு பேச்சுக்கு. நீ என்னப்பா இத்தனை பேரை பிடிச்சி உள்ள வச்சிருக்க அந்த ஒரே கேஸ்ல, கவிதா உள்ள இருக்கு, சத்யேந்திர ஜெயின் உள்ள இருக்கு, இவர் இருக்காரு, இவர் இருக்காரு, நீ இருக்கா, எல்லாரும் பிடிச்சி எல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கியே, எப்ப கேஸை முடிப்ப? அதெல்லாம் கிடையாது, நோ மோர் அரெஸ்ட், போயிட்டு வா அப்படின்னு சொல்லிருக்கலாம்ல.
இப்போ நீதிமன்றத்தை உள்ள கைக்குள்ள போட்டாங்களா? சும்மா இவங்க தப்பு பண்றவங்க சார், நான் ஏற்கனவே சொன்னேன், இதே ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் பெயிலில் இருக்கிறாங்க. லாலு பிரசாத் கன்விக்ட் தானே சார்? அப்புறம் இவர்களை யார் வந்து நான் வந்து ஒண்ணுமே செய்யலை பேசாம உட்காந்துருக்கேன்னு சொல்றாங்க, இவங்கெல்லாம் பாடாப்படுத்துறாங்க. அவங்கவுங்க உப்பு தீண்டாங்க, தண்ணி குடிக்க. நம்ம எல்லாம் என்ன சொல்றோம்? லஞ்சம் ஒழிக்கணும், ஊழல் ஒழிக்கணும் தானே சொல்றோம். அப்புறம் அதுக்கு ஒரு ஆக்ஷன் தான் சண்டைக்கு போறீங்க, மிரட்டுறாங்க, உருட்டுறாங்க. அண்ணா சாரை அரெஸ்ட் பண்ணாங்களா? அவர் மாட்டு பேசாம உட்காந்துருக்காரு ஏன்பா அப்படின்னு. உங்களுக்கு புரியுதா? யாரை தொந்தரவு பண்றாங்க அவங்க?
அதிமுகவில் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மாற்றம் வர வாய்ப்பு இருக்கா? இல்லை உறுதியான ஒரு தலைவராக அவர் 26ஐயும் எடப்பாடி பழனிசாமி தான் ஃபேஸ் பண்ணுவார் சார்?
அவருடைய தலைமையை டைரக்டா சேலஞ்ச் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னொரு தலைவர் அங்கே இல்லை. ஒரு கட்சி நடத்துறது வந்து பெரும் செலவுகளும் கொண்டதாக மாறிடுச்சு. ராஜதந்திரமோ வியூகமோ மட்டுமில்லை, அதற்கு 100 பேர் இருப்பாங்க. ஒரு பிரசாந்த் கிஷோர் வந்து ஐடியா கொடுத்துட்டு போயிடுறாருல, அதனால அதுக்கு 100 பேர் வந்துடுவாங்க. You can even higher, நீ வாங்கி. ஆனால் அது காஸ்ட் ரொம்ப பெருசாக இருக்குது. இப்போ நான் கேள்விப்பட்டது வந்து கூவத்தூரில் வந்து முதல் ப்ரிஃபரன்ஸாகவே திரு செங்கோட்டையன் தான் வந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஜெயலலிதாவுடைய அண்ணன் மகன் தீபக் வந்து சொன்னார். நம்ம தந்தி டிவியில் நான் இருக்கும்போது பேட்டியாக சொன்னார், செங்கோட்டையன் அவர்களை தான் சசிகலா அவர்கள் தேர்ந்தெடுத்தாங்க முதல்ல. அவர் வந்து அம்மா என்னால் செலவழிக்க முடியாதும்மா, எனக்கு ரொம்ப, ஏன்னா எல்லாரும் எல்லா எம்எல்ஏக்களுக்கும் ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு சில விஷயங்கள் பண்ணாங்க, ஏன்டா அவ்வளோ இல்லம்மான்ட்டாருன்னா அப்புறம் வந்து சரி அப்புறம் நம்ம எடப்பாடி அதே மண்டலம் அதே பகுதி அதே சமூகம் நம்முடைய விசுவாசின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே மாற்றி விட்டா சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா இன்னைக்கு கட்சி நடத்துறது ரொம்ப காஸ்ட். அப்படி பழகிட்டாங்க. சீமானுக்கு காஸ்ட் கிடையாது, பாஜக காஸ்ட் கிடையாது. ஏன்னா அவங்களாம் இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, புரியுங்களா? அவங்களுக்கு வந்து அவங்க ஏதாவது செலவழிச்சுக்கிட்டா உண்டே தவிர அவங்க ஒரு லாரி மேலே ஏறி இன்னும் பிரச்சாரம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஸ்டாலின் இப்படி பண்ண முடியாது, இபிஎஸ் அப்படி பண்ண முடியாது. அவர்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான மேடத்தை, என்னங்க முதலமைச்சராக இருந்தார், இப்போ பாவம் லாரி நல்லா இருந்தார் பாவம், அப்படி லாரி மேலே ஏறி பேசுறாரு. ஆனால் சீமான் லாரி மேலே ஏறி பேச தாங்க மாட்டார். கடைசி வரைக்கும் லாரியில் தான் ஏறி பேசிட்டு இருந்தார் அண்ணாமலை. லாரிக்கு ஒரு டிசைன் போட்டு வச்சிருந்தார், அவ்வளோதான். அதனால அவங்களுக்கு அந்த தேக்க முடியாது. இவங்க என்ன வளர்ற கட்சி, இவங்க வளர்ந்த கட்சி. அப்போ கட்சி நடத்துகிற ஒரு கஷ்டம், நீ என்ன தலைவர் தப்பா முடிவெடுத்துட்ட அப்படின்னா சரி நீ தலைவராக வர்றியான்னு கேட்டுருவார். அதுக்கு அங்கே ஆள் இல்லை, ரைட்? அது ஒன்று. ரெண்டாவது ஒரு முணுமுணுப்பு கட்டாயம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னென்ன நம்ம இவ்வளோ பெரிய கட்சி 23% வாங்கியிருக்கோம், நேற்று வந்த கட்சி கூட்டணி அமைச்சிட்டு 18% வாங்கிட்டான். நமக்கும் அவங்களுக்கு 5% வித்தியாசம். இந்த பக்கம் ஒரு 3, அந்த பக்கம் 1.5, 4.5% வித்தியாசம். என்னென்ன நமக்கு கொஞ்சம் நம்ம எவ்வளவு சொன்னோம்னே, ஏன்னா எனக்கு நல்லா தெரியும் ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் வேணும்னு ஏடிஎம்கேல கிட்டத்தட்ட எல்லாரும் விரும்புனாங்க. அதர் தென் இபிஎஸ் கிட்டத்தட்ட நான் பேசின பெருமக்கள் பலர்கிட்ட வந்து கேட்டது எவ்வளவோ சொன்னோம்னே எவ்வளவோ சொன்னோம்னே தான் சொன்னாங்க. எல்லாரும் ரிக்ரெட் பண்ணாங்க ரிசல்ட்டுக்கு முன்னாடியே. புரிஞ்சுங்க, ரிசல்ட் வந்த பிறகு இன்னைக்கு புலம்புறது இல்லை, இது வந்து பட்ட பிறகு. நான் அதுக்கு முன்னாடியே அவங்க இதை எதிர்பார்த்தாங்க எல்லாரும். ஆமா என்ன செய்யணுமோ பொதுச்செயலாளர் மாட்டேன்ட்டார, கேட்க மாட்டேன்ட்டார, எவ்வளவோ சொன்னோம். இல்லை வெளியில பேட்டி கொடுத்த எல்லாருமே உள்ள சொன்னாங்க. வெளியில எல்லாரும் வேற வேற பேசினாங்க. ஆனா உள்ள எவ்வளவோ சொன்னோம்னே கேட்க மாட்டேன்ட்டாரு இதுதான் சொன்னாங்க. அப்ப இவங்க கேட்பாங்கல்ல, என்னன்னே இது பூரா ஆள் ஆளுக்கு பேசுறாங்கண்ணே, நமக்கு என்னன்னே இப்படி ஒரு புரிய கொடுத்து.
ரிசல்ட்டும் அப்படி தான் இருக்குது சார். ஏடிஎம்கே பிஜேபி நம்பர் சேர்த்தா நிறைய இடங்கள் ரிசல்ட் மாறி இருக்குங்கிற மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா 20 தொகுதி கிடைச்சிரும் சார். இதோட கூட வெறும் நம்பர் நீ அரித்மெட்டிக் அப்படி டோட்டல் பண்ணக்கூடாது. இவங்க 2.5 லட்சம், இவங்க 1.5 லட்சம், கூட்டினா 4 லட்சம் அப்படி மட்டும் யோசிக்கக்கூடாது. அது 4.5 லட்சமா மாறும். ஏன்னா ஜெயிக்க போற கட்சின்னு வரும். இன்னைக்கு ஏடிஎம்கே வந்து 23% வச்சிருக்கு, ரெண்டும் சேர்த்து. சரிங்களா? பிஜேபி வந்து 18% வச்சிருக்கு. இந்த ரெண்டும் சேர்த்தா எவ்வளவு மட்டும் யோசிக்கக்கூடாது. இது வந்து 41% ஆயிருது. சரிங்களா? இது ஏடிஎம்கே இன்னைக்கு ஏடிஎம்கே விட பிஜேபி இவ்வளவு நெருங்கி வந்ததுக்கான காரணம் பிஜேபியோட அலையன்ஸ். அப்ப இந்த அலையன்ஸ் ஜெயிக்குங்கிற நம்பிக்கையும் சேர்ந்து, அப்ப ஏடிஎம்கே பிஜேபி மட்டுமே சேர்ந்தா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஏடிஎம்கே, பிஜேபி, பாமக, தேமுதிக, நம்ம இவங்க டிடிவி, ஓபிஎஸ், தமாக, பாரிவேந்தர், தேவநாதன் யாதவ், ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன், திமுகவுக்கு இணையான பெரிய கூட்டணி ஆயிரும். புரியுங்களா? ஆளுக்கு ஒத்த ஒத்த சீட்டு, பாமக கஞ்சி, இவங்களுக்கு கஞ்சி, மிச்சம் நம்ம தேமுதிகவுக்கு 3, நம்ம மிச்சம் என்ன அள்ளிடுவாங்க 20-25 சீட் சாதாரணமா. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, அப்போ வந்து திமுக கெட்ட கட்சியா அதிமுக நல்ல கட்சியா மாறிடாது. ஏ ஜெயிக்கிற மாதிரி தெரியுது அப்படி அந்த அலையன்ஸ் வந்து பிம்பத்தை கட்டமைச்சு.
சைக்காலஜிக்கலாக வரும்.
எக்ஸாக்ட்லி எஸ், அதுதான் முக்கியம். அந்த இடத்துல அவர் வந்து அந்த வியூகத்தை அவர் வந்து மாத்திட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அது நான் முத நாள்லன்னு சொன்னேன், அதிமுக பாஜக சேராதது அவர்களுக்கு பெரும் நட்டமா முடியும்னு கண் கூட பார்க்கிறோம்.
இது ரீகன்சிடர் பண்ண வாய்ப்பு இருக்கா சார் மறுபடியும் இந்த ஏடிஎம்?
26ல சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது அவங்க இஷ்டம். திரு அண்ணாமலை என்ன சொல்லலாம், இவ்வளோ இப்போ நான் தான் சொல்றேன், இதே அலையன்ஸ் இப்படியே தொடர்ந்தான் ஏடிஎம்கே கூட சேராம இருந்தாலே அவர் 18 எடுத்துருவாருன்ற. அப்ப இதையே அவர் வந்து டெல்லியில சொல்லலாம், பாருங்க நமக்கு பெரிய ஸ்பேஸ் கிடைக்குது, நம்ம 18 எடுத்துருவோம், கூட்டணி சேர்ந்தா 25 ஆயிரும், 35க்கு ஆட்சியை பிடிச்சிடலாம். அப்ப இன்னைக்கு நம்ம வந்து எதிர்கட்சி ஆயிடலாம். நாளைக்கு விஜய் வர்றாரு, சீமான் வளர்ந்துகிட்டு இருக்காரு, அப்ப அவங்க சர்பாஸ் பண்ணிடுவாங்க, அப்ப நமக்கு இதான் தரணும்னு சொல்லி அவர் சொல்லலாம், அது எடுபடலாம். ஸோ நானு சேர்ந்து இருந்தா சீட், சேர்ந்து இல்லைன்னா ஓட்டு கம்மி, இவ்வளவுதான் பாயிண்ட், வேற ஒண்ணுமே சொல்லணும்.